Taste Daily.
தொடர்ச்சியாக அந்த திருப்பரங்குன்றம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை பல்வேறு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதில் ஒரு பெரிய பிரச்சனை இன்னொரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அந்த முருகர் கோயில், கீழே இருக்கக்கூடிய தர்கா, இந்த ரெண்டுத்துக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனையாக இப்போ வந்து மாற்றப்பட்டிருக்கிறது ஒரு சந்தேகத்தையும் ஏற்படுது. நான் இதில் சில கேள்வி எனக்கு இருக்குது. அதுக்கு முன்பாக தர்காவினுடைய சூழல் எப்படிப்பட்டது? ஏன்னா கடந்த கால நீண்ட வரலாறு கொண்ட இடம்னு சொல்கிறாங்க. அது எப்படிப்பட்ட இடம் முதல்ல?
இல்லை, இது நம்ம பேசணும்னு சொன்னால் இன்றைய சூழல் பேசுகிறது வேறு, இது ஆரம்பத்தினுடைய சூழல் பேசுகிறது வேறு, ரெண்டு விதமாக இருக்குது. இப்போ ஆரம்பத்தினுடைய சூழலை லேசாக மேற்கோள் காட்டிட்டு நம்ம இதை விரிவாக பேசினா புரியும் எல்லாருக்குமே, இல்லைங்களா? இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதிமூணாம் நூற்றாண்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ வந்து இஸ்லாமியர்கள் இந்த நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கும்போது, அதாவது டெல்லி சுல்தானுடைய முகலாயர்களுடைய ஆட்சி காலத்தில் வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால், சுந்தரபாண்டியனாருக்கு வந்து ஒரு ஆதரவான படை வந்து, அதாவது சுந்தரபாண்டியனார் வந்து சுல்தான்கள் கிட்ட ஆதரவு கோரி கோர்றார்.
முகலாயர். ம்
அப்போ வந்து அங்கேருந்து ஆதரவு கொடுக்கறதுக்காக வந்த படைகள் தான் இது, புரியுதுங்களா? இந்த படைகள் வந்து இது என்ன ஆகுதுன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்து முழுக்க முழுக்க சுந்தரபாண்டியனுக்கு ஆதரவாகவே செயல்படுறாங்க. இருந்தாலும் அந்த நேரத்தில் சுந்தரபாண்டியனுக்கு எதிரான இந்த படைகள் வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா, ரொம்ப இது பண்ணும்போது சுந்தரபாண்டியனார் கொஞ்ச நாள் தலைமறைவாக எங்கே ஆயிடுறாரு என்னவோ. அப்போ அப்போ அந்த இக்கட்டான சூழ்நிலையில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சுல்தான் இப்ராஹிம் சாஹிப் இவங்க வந்து ஏர்வாடியை சுற்றி இது இருக்கும்போது இவங்க வந்து இவங்க படையை அனுப்பி அந்த மதுரையை மீட்க மதுரையை மீட்கும்போது அங்கே தான் வந்து சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா வந்து ஆளுநராக இருக்கார். அந்த இதுக்கு வந்து ஆளுநராக இருக்கார். ஆளுநராக இருக்கும்போது என்ன பண்ணுவார், அவர்கிட்ட ஒரு பழக்கம் என்னன்னு சொன்னீங்கன்னா, கொஞ்சம் இறை அச்சத்தோடு செயல்படக்கூடிய நபர், அடிக்கடி வந்து தொழுகை அந்த மாதிரி விஷயங்கள் இருப்பார். அப்போது இந்த மலையில், அதாவது திருப்பரங்குன்ற மலை மேலே ஏறி தொழுகையில் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ண இதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. அப்போ அந்த நேரத்தில் வந்து எப்படி ஒற்றர்கள் மூலிமா இதேமாரி இந்த மதுரையினுடைய ஆளுநராக இருக்கக்கூடிய அந்த நபர் இங்கே தொழுகிறார் அப்படின்னு தெரிஞ்சு அவர் போய் அங்கே கொன்னுடுறாங்க. அவர் வந்து அங்கே மரணிச்சிடுறார். சிக்கந்தர் பாதுஷா, சிக்கந்தர் பாதுஷா, சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவர் வந்து அங்கே இறந்துறாங்க.
பாதுஷா.
அதை இறந்த இறந்த பிறகு என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா, அதன் பிறகு மதுரை மதுரை வந்து சு சுந்தரபாண்டியனார் அவங்களுடைய படையை மீட்குது. மீட்டு அவங்க ஆளும்பொழுது அந்த ஆளுநருடைய நினைவாக அவரை அங்கே தான் அடக்கம் பண்ணி வச்சுருக்காங்க. பண்ணும்போது அங்கே வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை ஒரு கட்டிடம் மாரி ஒரு தர்கா மாரி கட்டுறாங்க. அது கட்டினது யாருன்னு சொன்னால் சுந்தரபாண்டியர் காலத்திலேயே கட்டினது, பாண்டிய வம்சமான சுந்தரபாண்டியருடைய காலத்திலே கட்டின அந்த தர்கா. அது வந்து என்ன ஆகுதுன்னா, மக்கள் வந்து வருஷா வருஷம் வந்து இந்த தர்கான்னு சொன்னால் உங்களுக்கு தெரியல, கந்தூரி விழா, இந்த சந்தனக்கூடு விழாலாம் நடத்துவாங்கல்ல.
ஆ
அப்போ அதுக்கெல்லாம் வந்து மக்கள் இதில் வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர் எல்லாமே வந்து போவாங்க. அப்போ போகும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னால், அது அந்த மலைக்கு பேரே வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அது சிக்கந்தர் மலை, சிக்கந்தர் மலைன்னு சொல்லி ஆயிடுது. இன்றைக்கி கூட நீங்கள் பஸ்ஸில் ஏறினீங்கன்னா கூட சிக்கந்தர் மலை சொன்னால் தான் பஸ் ஸ்டாண்டு அங்கே இறங்கு இறங்க முடியும். இது இன்னைக்கு நேற்று உருவாக்குனதல்ல. இல்லை பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பட்டாவுனுடைய இதிலே பாருங்கள், சிக்கந்தர் மலைன்னு தான் இருக்குது பாருங்கள். சிக்கந்தர் மலைன்னு தான் இப்போது போட்டது இல்லை. இது ஏதோ திமுக ஆட்சிக்கு வந்த பிறகோ அல்லது இப்போ இருக்கிற இஸ்லாமியர்கள் ஒன்று கூடி பிரச்சனை பண்ணி இந்த சிக்கந்தர் மலைன்னு சொல்லி போட்டது இல்லை.
நம்ம நவாஸ் கனி சில விஷயம்லாம் செஞ்சால் அதே நான் கேட்குறேன்.
ம்
நாராயண திருப்பதி என்ன சொல்றாரு அப்படின்னா, இஸ்லாமியர்களின் எதிர்ப்பு காரணமாக மலை உச்சி கோவிலில் கார்த்திகை தீப தூணில் தீபம் ஏற்ற அரசால் தடை விதிக்கப்பட்டது. உங்களால தான் எங்க எங்களுடைய வழிபாட்டில் பிரச்சனை இருக்குன்ற மாதிரி அவர் பேசுறாரு.
யாரு?
இஸ்லாமியர்களால தான் இந்துக்களை வந்து அந்த தீபத்தில் வந்து தூணை அந்த தூணில் வந்து தீபம் ஏற்ற முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசுறாரு.
இல்லை, இஸ்லாமியர்களுக்கு அதுக்கு என்னடா சம்மந்தம் இருக்குது? காலங்காலமாக அங்கே தீபத்தில் அங்கே ஏறிட்டு இருக்குது, முருகன் கோயிலில் வழிபாடு நடந்துகிட்டு இருக்குது, இங்கே சிக்கந்தர் தர்காவில் எல்லாமே நடந்துருக்கு. நீங்கள் உள்ளே போய் தான்டா பிரச்சனை இது.
உங்களுக்கு எந்த உரிமை உரிமையுமே அங்கே இல்லைங்கிறாரு அவர்.
யார்
நாராயண திருப்பதி அவருடைய பேட்டியில குறி குறிப்பிட்டிருக்காரு.
ஆமாங்க, ஒரு பாபர் மசூதியே வந்து உங்களுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லி பிடுங்கணுங்க கிட்ட போய் இது நியாயம் பேசினா வேலைக்கு ஆகுமா? பாபர் மசூதி இடமே எங்களுதுன்னு சொல்லிட்டு
இல்லை, பாஜக அதெல்லாம் அவங்க சொல்றதெல்லாம் எடுத்துக்க மாட்டேன்றதெல்லாம் தாண்டி இது உரிமை சம்மந்தப்பட்ட விஷயம் வரும்பொழுது அங்கே அங்கே இருக்கிறதே வந்து முருகர் கோயில் தான் அங்கே ரொம்ப பழமையான கோயில்.
ஆ
அதை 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 நம்பி தான் அங்கே மலையே இருக்கு. இது முருகனுக்கான மலைன்ற மாதிரி ஒரு கிளைம் பண்றாரு அவர், அவங்களுக்காக கிளைம் பண்றாரு அவர்.
ஏங்க அதுதாங்க, அதுக்கு அரசு ஆவணங்களே சொல்லுது. ஏன்னா இவங்க தான் அரசு ஆவணங்களெல்லாம் நம்ப மாட்டாங்களே. நாங்கள் என்ன சொல்கிறோம் அதை தான் நீங்கள் நம்பணும்னு சொல்லுவாங்க. உடனே எடுத்த உடனே முஸ்லீம்கள் தீவிரவாதி பயங்கரவாதி. இப்போ பேசுகிறவங்களாம் எப்படி பேசுகிறான்? தீவிரவாதிகள் ஊடுருவாங்க, பயங்கரவாதிகள் ஊடுருவாங்க. ஏன்டா இத்தனை வருஷமும் பயங்கரவாதி ஊடுருவு இல்லையா? எந்த தீவிரவாதியும் ஊடுருவு இல்லையாங்க? நீங்கள் வந்த பிறகு தான் அதெல்லாம் ஊடுருவாங்க. அப்போ நீங்கள் தான் ஏற்பாடு பண்ணிட்டீங்களா தீவிரவாதிகள் பயங்கரவாதிகளும் ஊடுருவ சொல்லி அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா? இன்னைக்கு நேற்று இல்லைங்க இது. அப்புறம் பதினேழாம் ப பதிமூணாம் பதினாலாம் நூற்றாண்டில் தொடர்ந்து அது ஒரு இஸ்லாமியர்களுடைய வணக்க வழிபாட்டு, அதாவது இஸ்லாமியர்களில் வந்து தர்காக்களை வணக்க வழிபாட்டு தலமாக ஏற்றுக்க மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட மக்கள் அதை கொண்டு வராங்க. அதை போயிட்டு இருந்த ஒரு விஷயத்தை திடீர்னு நீ வந்து ஊழால வந்துட்டு இப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த திமுக ஆட்சி வந்தாவே அவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆர்எஸ்எஸ் பாஜக வலதுசாரி அமைப்புகள் எல்லாமே வந்து நல்லா புரிஞ்சிருக்கு. என்ன புரிஞ்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா, திமுக வந்து இந்துக்களுக்கு எதிரின்னு நம்ம வந்து இறங்கி இஷ்யூ பண்ணால் உடனே திமுக என்ன பண்ணுவோம்னு சொன்னால், அதில் நியாயம் நீதி எது, யார் பக்கம் உண்மை இருக்குது யார் பக்கம் பொய் இருக்குன்னு பார்க்க மாட்டான். உடனே நமக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு உத்தரவு போட்டுருவாங்கன்ற அடிப்படையில் தான் இப்போ ஆர்எஸ்எஸ் பாஜக வந்து என்ன பண்ணா, திமுக இந்துக்களுக்கு எதிரி, இந்து வணக்க வழிபாட்டு தளத்தில் வந்து முஸ்லீம்களை விட்டு குழப்பம் பண்ணுறார் அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாங்க.
நரேட்டிவ் செட் பண்றாங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே அதை அந்த மாதிரி செட் பண்ணால் திமுக யோசிக்க மாட்டாங்க. அவன் அவனை காப்பாற்றிக்கிறதுக்கு நான் இல்லை இல்லை நான் இந்துக்களுடைய தலைவன் சொல்கிறதுக்காக இவன் யாரை வேணா பலி கொடுப்பான் திமுக. இப்போ அதுதான் நடந்திருக்கு அந்த சிக்கந்தர் மலையை. எங்க பஸ் கண்டக்டர் கிட்ட போய் நீ சிக்கந்தர் மலைன்னு சொன்னால் தான் டிக்கெட்டே கொடுப்பான்னா, இன்னைக்கு நேற்று உருவாக்குனதாங்க அது உருவாக்கின சொல்லாடலாங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இவங்க சொல்கிறாங்க இல்லையா, அது முஸ்லீம்கள் வந்து சிக்கந்தர் மலை சிக்கந்தர் மலைன்னு பஸ் கண்டக்டர் கேட்டு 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 அது பஸ்ஸு பஸ் ஸ்டாப்பிங் பேர் அப்படி மாறிச்சான். எப்படி மாறும் அப்படி? சரி, நீ சிக்கந்தர் மலையோ இல்லை மதுரை மலையோ அது என் திருப்பரங்குன்றம் மலையோ எந்த மலையாச்சும் இருந்துட்டு போயிட்டோம். இருந்தாலும் அந்த தர்காவில் இது நாள் வரலையும் எப்படி இப்படி நடந்துட்டு வந்தது, அதை நடைமுறைப்படுத்துவது தானே ஒரு அரசனுடைய கடமையாக இருக்கணும். அதை விட்டுட்டு இப்போ வந்து இப்போ ஒன்றும் இல்லை, அன்னைக்கு பாருங்க, நவாஸ்கனி போகிறாப்புல, அவர் வக்போர்டு சேர்மன் போகிறாப்புல, இதேமாரி ஒரு சர்ச்சையாக இருக்கே என்ன பார்க்கலான்னு. அப்போ ப்ரெஸ்காரங்க அவர்கிட்ட இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அவர் ப்ரெஸ் கிட்ட சொல்லி பேசிகிட்டே இருக்காரு. ஊடால ஒரு பையன் வந்து கேள்வி கேட்பறான், என்னன்னா இது வந்து வக்போர்டுக்கு சொந்தமான இடமான்னு கேட்குறான். அவர் எப்படி பார்த்துட்டு ஆமாங்க அப்படின்ட்டாரு. உடனே ப்ரெஸ்காரங்கெல்லாம் வந்து நீ யார் யாருன்னு அவனை கேட்குறாங்க. அந்த பையனை அந்த பையனை கேட்குறாங்க, நீ ப்ரெஸ்ஸே இல்லையே எப்படி நீ கேள்வி கேட்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த ப்ரெஸ்கார்.
ப்ரெஸ் இல்லைனா யாரும் கேள்வி கேட்கக்கூடாதா?
ம்
ப்ரெஸ்ஸாக இல்லைனா யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. ரைட் டு ஸ்பீச்னு ஒன்று இருக்குல்ல.
இல்லை இல்லை கரெக்டு. இப்போ நீங்கள் இருக்கீங்க ப்ரெஸ்ஸு, நான் இருக்கேன் சாதாரணமாக, நான் ப்ரெஸ் இல்லை. இப்போ அண்ணாமலை இன்டர்வியூ கொடுத்துட்டே இருக்கார், ஆக்ரோஷமாக கொடுத்துட்டே இருக்கார். அப்போ நான் ஊடால ஒரு செல்ஃபோன் இப்படி எடுத்து இப்போ வச்சுக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு நான் ஒரு ரெண்டு மூணு கேள்வி கேட்டால் அண்ணாமலை அதை கடந்து போயிடுவாரா, பதில் சொல்லுவாரா? நான் கேட்குறேன் உங்களுக்கு, என்ன சொல்லுவார்? நீ யார் ப்ரெஸ்ஸான்னு கேட்பார். கேட்பாரா இல்லையா? யூடியூப்புன்னா நீனா யூடியூப்பா உனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாரா இல்லையா? அப்படிங்கும்போது நீ செல்ஃபோனை வச்சுக்கிட்டு ஒரு வக்போர்டு சேர்மன், ஒரு ச பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்ற உன்னை உன்னுடைய தெனாவட்டு எப்படி உனக்கு, நீ எப்படி போய் கொடுக்கலாம்? இப்போ அதை தான் இந்த எச் ராஜாவும் அண்ணாமலையும் இந்த வலதுசாரி பாஜக ஆர்எஸ்எஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அது எப்படி வக்போர்டு இடம் என்று ஒரு ஒரு சொல்வார். வக்போர்டு ஏண்டா தர்கா பள்ளிவாசல் எல்லாம் வக்போர்டுடைய கட்டுப்பாடு தானே. வக்போர்டு என்பது யார்? அரசினுடைய கட்டுப்பாடு தானே. இந்த அடிப்படை அறிவு கூட இந்த முட்டாள்களுக்கு இல்லைன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த மலையே வக்போர்டுக்கு சொந்தமானதுன்னு நவாஸ்கானி சொல்லியிருந்தா அப்போனா நீ கேள்வி எழுப்பிக்கலாம். அங்கே இருக்கக்கூடிய முருகன் கோயில் வக்போர்டுக்கு சொந்தம், அங்கே இருக்கக்கூடிய சிவன் கோயில் மறு வக்போர்டுக்கு சொந்தம் அப்படின்னு சொன்னால் தான் நீ கேள்வி எழுப்ப முடியும். அந்த தர்கான்னும் போது தர்கா வக்போர்டுக்கு சொந்தமான இடம். ஏன்னா வணக்க வழிபாட்டு தலங்கள் வக்போர்டுடைய கட்டுப்பாடு, அது மாநில அரசினுடைய இது தானே. அது ஏதோ வந்து அது நவாஸ்கனி என் இடம்னு சொன்னால் தான் நீ குதிக்கணும், உன் இடம்னு எப்படி சொல்லலான்னு. அரசினுடைய இடம் தானே வக்போர்டுன்றது, ஒரு இதுதானே அது. வக்போர்டு வந்து எப்படி அறநிலைத்துறை அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும், வக்போர்டு அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இஸ்லாமியருடைய வணக்க வழிபாட்டு இந்துக்களுடைய வண வணக்க வழிபாட்டு தலங்களுக்கு எப்படி அறநிலைத்துறை கட்டுப்பாடோ அதே மாதிரி இஸ்லாமியருடைய வணக்க வழிபாட்டு தலங்கள் வக்போர்டு கட்டுப்பாடு. உண்மையிலேயே வந்து வணக்க வழிபாட்டு தலங்கள் அரசனுடைய கட்டுப்பாட்டில் இருக்காத ஒரே இது யாருன்னா கிறிஸ்தவர்கள் தான். எந்த சர்ச்சும் வந்து அரசனுடைய கட்டுப்பாட்டிலே இல்லை, அது தன்னிச்சையாக இருப்பாங்க.